Welcome to Varshini vlog. Varshini vlogல இன்னைக்கு ரொம்ப ஈஸியான ஒரு snacks ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் கார்ன்ஃப்ளேக்ஸ் பிடிச்சவங்க ரொம்ப நல்லா சாப்பிடலாங்க. இது வந்து corn flakes mixture. ஸோ அதை எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். அதுக்கு வந்து கார்ன்ஃப்ளேக்ஸ் வந்து ஒரு 2 கப் அளவு எடுத்திருக்கேன். எல்லாமே அளவு ஒரே மாதிரியான கப்பு தான். நான் எந்த கப்பால் நீங்கள் அளந்துக்கிறீங்களோ அந்த கப்பாலேயே எடுத்துக்கோங்க. அது தென் ஒரு ஹாஃப் கப் அளவு அதுக்கு வேர்க்கடலை, mixture அவல், அவல் மிக்சர்னு தனியாக தின் அவல், இது தின் போஹா இல்லாட்டி தின் அவல்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஒரு 1/4 கப் அளவு தாங்க எடுத்திருக்கேன்னா. உங்களுக்கு நிறைய வேணும்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலைங்க, பொட்டு உடச்ச கடலை இல்லாட்டி பொட்டுக்கடலை வந்து அதுவும் 1/4 கப்புங்க. 10 10 முந்திரி எடுத்திருக்கேங்க. ஒரு கடாயில் நான் சன்ஃப்ளவர் ஆயில் ஒரு 250 கிராம்ஸ் அளவு சன்ஃப்ளவர் ஆயில் வந்து நான் வந்து ஒரு 1/4 லிட்டர் அளவு வந்து நான் வந்து சூடுபடுத்தியிருக்கேங்க. இனிமேல் ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துடலாங்க. mixture தாங்க லோ ஃப்ளேமில் தாங்க வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுச்சு. கார்ன்ஃப்ளேக்ஸை ஃபஸ்ட்டு போடுறேங்க. இப்படி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பூந்தி ஆப்பை தான் நான் எடுத்திருக்கேன். இல்லாட்டி நீங்கள் இந்த மாதிரி எண்ணெய் பொரிச்சு எடுக்கும்போது நம்ம வடாமலாம் பொரிக்கிற அந்த கரண்டி எடுத்துக்கலாங்க. நான் பூந்தி ஆப்பை தான் எடுத்திருக்கேன். இப்போ நான் அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் ஆக்குறேங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிக்கும் போது தான் நல்லா பொரிஞ்சு நமக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். கார்ன்ஃப்ளேக்ஸ் எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டேங்க. எண்ணெய் பயங்கரமாக சூடு ஏறிடுச்சு, அதனால திரும்ப லோ பண்ணிட்டேன். இப்போ இந்த அரை கப்பு வேர்க்கடலை எடுத்திருந்தேன் இல்லையா, பச்சை வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. அதுதான் பொரிச்சிட்டு நம்ம உப்பு உரப்பு சேர்க்கும் போது சரியாக இருக்கும். உப்பு போட்டு வறுத்த வேர்க்கடலை வேண்டாங்க, பச்சை வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. நான் அவல் போட்டுடுறேங்க. 1/4 கப்பு அவல் எடுத்தோம் இல்லையா, உடனே வந்துடும். உடனே நம்ம எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கிறதுனால நல்லா இப்படி வடிகட்டிட்டு இந்த ஜல்லி கரண்டினால அந்த பூந்தி கரண்டியில் ஓட்டை இருக்கிறதுனால அது வழியாகவே முக்கால்வாசி எண்ணெய் வடிஞ்சிரும். நெக்ஸ்ட்டு அவலும் பொரிச்சு எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பொட்டுக்கடலை, உடச்ச கடலையை போட்டிருக்கேங்க. அதுவும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் 1/4 கப் அளவு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பச்சை வேர்க்கடலையோ பொட்டுக்கடலையோ ஜாஸ்தி அளவு எடுக்கணும்னா எடுத்துக்கோங்க.
முந்திரி பருப்பு வறுக்க போட்டிருக்கேங்க. கார்ன்ஃப்ளேக்ஸு, அதுக்கப்புறம் அவல், பொட்டுக்கடலை, உடச்ச கடலை தான், வேர்க்கடலை, அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, இது எல்லாமே நான் என்னோடய வீட்டில் செய்கிற மெத்தடுங்க. அதுதான் நான் வந்து இப்போ சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இன்னும் கருவேப்பிலை நீங்கள் பொரிச்சு எடுப்பீங்கன்னா எடுங்க. இதில் ஹைலைட்டே இந்த பூண்டு தாங்க. பூண்டு தோல் நீக்காமல் அப்படியே பொரிச்செடுத்து தட்டிட்டு போடுங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க கார்ன்ஃப்ளேக்ஸ் மிக்சருக்கு. இது வந்து விருப்பம் உள்ளவங்க போடுங்க. பூண்டு பிடிக்காதவங்க விட்டுருங்க, ஸ்கிப் பண்ணிடலாம். எங்களுக்கு பிடிக்கும், அதனால் இப்படி நம்ம பொரிச்சு எடுத்துட்டேங்க. தோலோடையே இந்த மாதிரி நல்லா பொடிச்சு இந்த மாதிரி ஒரு உரல் வச்சுட்டு நசுக்குங்க. அப்புறம் அதோட சேர்த்துடலாங்க. இப்போ எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. இனிமேல் இந்த எக்ஸ்ட்ரா எண்ணெயை நான் வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு இந்த மாதிரி ஒத்தி ஒத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் மூணும் போட்டு சேர்த்துட்டு குலுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அதை அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு செராமிக் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஃபைனல் ரிசல்ட் எப்படி வந்தது கார்ன்ஃப்ளேக்ஸ் மிக்சருங்கிறது காமிக்கிறேன். இப்போ பொரிச்சு எடுத்துட்டதை நான் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ கொஞ்சம் அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப போட்டுற வேண்டாம், கம்மியாகவே போட்டுக்காங்க. மஞ்சள் தூள் வேண்டாம்னா விட்டுருங்க. அதே மாதிரி ஒரு பிஞ்ச் ரெட் சில்லி பவுடர், வரமிளகாய் தூளுங்க. சூப்பராக கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க கார்ன்ஃப்ளேக்ஸ் mixture. இதே மாதிரி நம்ம பேக்கரி ஸ்டைலில் வீட்டிலேயே செய்யலாங்க. இன்க்ரீடியன்ஸ் கூட நம்ம விருப்பத்துக்கு அளவு எடுத்துட்டு நம்ம அப்படியே எண்ணெயில் பொரிச்சு எடுத்துட்டா 5 மினிட்ஸில் mixture ரெடிங்க. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்க, நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு வர்ஷினி vlogக்கு கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸோட வீடியோஸ் எல்லாம். வேறு நிறைய வீடியோஸும் அப்லோட் பண்ணியிருக்கேன், எல்லாமே பாருங்க, குக்கிங் வீடியோ ரெசிபீஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோ ரெசிபியில் பார்க்கலாங்க.